எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் 2024 ஜனவரி மாதத்திற்கான பலனை தான் பார்க்க போகிறோம். முதல்ல மார்கழி மாதம் 16ஆம் தேதி ஜனவரி மாதம் பிறக்கின்றது. உங்களுக்கு இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலனை வழங்கும் அப்படின்னு பார்க்கணுன்னா முதல்ல இந்த மாதத்தின் கிரக நிலையை பார்க்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் செவ்வாயோடு சேர்ந்து தனுசு ராசியில் இருக்கார். 15ஆம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில் வந்துட்டு 15ஆம் தேதிக்கு அப்புறம்தான் மகர ராசிக்கு மாறுறாரு. புத்திகாரன் புதன் விருச்சிக ராசியில் இருக்கார். 8ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கும் 21ஆம் தேதி மகர ராசிக்கும் மாறுவார். சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் வந்துட்டு செவ்வாயோட வீட்டுக்கு மாறுவார். 19ஆம் தேதி குரு பகவான் வீடான தனுசு ராசிக்கு அவர் போவார். குரு பகவான் மேஷ ராசியில் பலம் அடைஞ்சிட்டு அங்கேருந்து சிம்ம ராசிக்கு அவர் போவார். துலாம் ராசி தனுசு ராசியை அவருடைய அருள் பார்வையால் அவர் பார்வையிடுவார். சனி பகவான் தனது பார்வையை கும்பராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசியில் பார்வையிடுவார். ராகு மீன ராசியில இருந்துட்டு குரு பகவான் வீடான குரு பகவான் மாதிரியே உங்களுக்கு பலன்களை அள்ளி தருவார். கேது கன்னி ராசியில இருந்துட்டு புதன் மாதிரி பலன்களை தருவார். ராகுக்கும் கேதுக்கும் சொந்த வீடு இல்லைங்கிறதால அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அதற்கான பலன்களை தான் அவர் தருவார். இதுதான் ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலைகளும் ராசி மாற்றங்களும். இதன் அடிப்படையில் தான் இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன் வழங்கும் என்று பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வழங்கும் என்று நாம் பார்க்கலாம். முதலில் நாம் எல்லோரும் இந்த 2024ஆம் ஆண்டிலாவது நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்காதா என்று ஒரு எதிர்பார்ப்போட தான் காத்துட்ருக்கீங்க. அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பில் திருமணம், கல்யாணம், காதல், தொழில், வேலைவாய்ப்பு, குழந்தை பிறப்பு, வீடு கட்டுதல், காரு வாங்குதல், இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு ஆசைகளாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்ற போகிற மாதமாகவும் ஆண்டாகவும் இந்த 2024ஆம் ஆண்டு இருக்கும் என்று நம்பி இந்த மாதத்தின் ஜனவரி மாத பலனை உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துடலாம். சரி, இந்த துலாம் ராசிக்கு ஜனவரி மாதம்னு பார்த்தோம்னா ரொம்பவே நல்லா இருக்குது. எப்படி பார்த்துக்கிட்டாலும் சூப்பரோ சூப்பர்னு தான் சொல்லணும். அது மாதிரி விஷயங்களும் இந்த மாதத்தில் கிரக நிலைகளும் போயிட்டுருக்காங்க. சரி, கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். புதனும் சுக்கிரனும் ரெண்டாவது இடத்துலையும் மூணாவது இடத்துலையும் இருக்காங்க. அதனால் ரொம்பவே பலன்களை அற்புதமாக வழங்குவார். மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். 5ல் சனி பகவான் இருக்கார். 7ல் குரு பகவான் இருக்கார்.
6ல் ராகும் 12ல் கேதும் இருக்காங்க. அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதத்தில் கிரகநிலைகள் எல்லாமே நல்லாவே வலம் வந்துட்டு இருக்காங்க. ரொம்பவே இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. முதல்ல தொழில் எப்படி இருக்கும்னு பார்த்துடலாம். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தொழிலில் முதலீடு பண்ணலாம், லோனுக்கு அப்ளை பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் தொழில் சம்பந்தமாக விரிவாக்கம் செய்வதற்கு எந்த அளவுக்கு வேணாலும் நீங்கள் போகலாம். அவ்வளவுக்கும் உங்களுக்கு வெற்றியை தரும் அளவுக்கு தான் இருக்குது. எந்த இடையூறுகளுக்கும் வாய்ப்பில்லை. கூட்டு தொழில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், தனிச்சு செஞ்சீங்கனாலும் வெற்றி அடையும். நீங்கள் தொழிலில் எந்த முதலீடு செஞ்சாலும் என்ன வேலை செஞ்சாலும் ஒரு மடங்கு போட்டால் 2 மடங்கு லாபம் தரும் இடத்துல தான் இருக்காங்க. இல்லை வேலைக்கு முயற்சி செஞ்சிட்ருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இல்லை இந்த வேலை பிடிக்கல, நான் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் ட்ரை பண்ணலாம். இல்லை வெளிநாடுகளுக்கு போகிறதா இருந்தாலும் போகலாம். அதற்கான வாய்ப்புகள் வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டாலே போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குடும்பம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சில பேர் ரொம்ப நாளாக நான் லவ் பண்ணிகிட்டு இருக்கேன், வீட்டில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாங்கன்னா இப்போ வீட்டில் உள்ள பெரியவங்களே உங்களுடைய காதலை ஏற்றுக்கொண்டு அதன் கல்யாணம் இப்போ கைகூட போகுது. இந்த தை மாதத்துக்குள்ளே கல்யாணம் நடக்கும். அதேமாதிரி பார்த்துட்டிங்கன்னா குழந்தை பாக்கியமும் அமோகமாக இருக்குது இந்த ஜனவரி மாதத்தில். இந்த ஏற்கனவே வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே பிரிஞ்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களும் இந்த மாதத்தில் சேர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதே மாதிரி கிரக நிலையில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால உங்களுடைய அன்பை புரிஞ்சு கொண்டு ஒருத்தர் ஒருத்தர் இப்போ சேர்ந்து வாழ்வதற்கான காலநிலை வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசாபுத்தியில் சுக்கிரன், சனி, குரு, ராகு, கேது இதை மட்டும் பார்த்துட்டு உங்களுடைய திருமணத்துக்கு நீங்கள் தயாராகலாம். தசாபுத்தி வலுவாக இருந்தால் நீங்கள் எதையும் துணிந்து செய்யலாம், வெற்றி தரும். அடுத்தது மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா மாணவர்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. கல்வியில் ரொம்ப ரொம்ப சூப்பராக படிப்பீங்க, எக்ஸாமும் நல்லா எழுதுவீங்க. ஸ்காலர்ஷிப்புக்கு எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்கும். லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாடு போய் படிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. நீங்கள் நினைத்த படிப்பை படிப்பதற்கு உகந்த நேரம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்தது குடும்ப பெண்களுக்கு எப்படி இருக்கும்? பெண்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த கஷ்டங்கள் தீரும், மனக்குழப்பங்கள் தீரும், மனக்கவலைகள் தீரும். அப்படியேப்பட்ட மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு இருந்த மனதில் இருந்த வலிகள் அனைத்தும் நீங்கிவிடும். அதுக்கு ஒரு மருந்தாக தான் இந்த மாதம் வந்திருக்குன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் எடுக்கிற முடிவை உங்கள் குடும்பத்தில் கேட்பாங்கிறதால நீங்கள் எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம். அது நல்ல முடிவாக இருக்கும்னு நம்பி உங்களுக்கு உங்கள் குடும்பத்தினார் சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் நலம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அதுவும் சூப்பராக இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி குண்டாக இருந்தீங்கன்னா இப்போ ஜிம்முக்கு போயிட்டு உடம்பை குறைச்சிக்கலாம். இதற்கான உடற்பயிற்சி செஞ்சிங்கனாலும் உடம்பு குறைஞ்சிரும். நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிடலாம். சாப்பாட்டில் எந்த கட்டுப்பாடும் தேவையில்லை. அந்த அளவுக்கு உங்கள் உடல்நிலையை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. முக்கியமாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் நலம் மிகவும் சூப்பராக இருக்குது. இந்த மாதத்தில் எந்த குறைகளும் வருவதற்கு வாய்ப்பில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா வயதில் மூத்தவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி நீங்கள் கனவு கண்டீங்க பார்த்தீங்களா, உங்கள் லட்சியம்லாம் அது பூரா இந்த மாதத்தில் நிறைவேறும். உங்கள் ஆசைகள் நிறைவேறும் மாதமாகத்தான் இந்த ஜனவரி மாதம் இருக்குது. நீங்கள் எதை நினைத்தீர்களோ அதை செய்யலாம். எதை வேண்டாலும் செய்யலாம். கார் வாங்கணுமா, இடம் வாங்கணுமா, வீடு கட்டணுமா, வெளியூருக்கு சுற்றுலா போகணுமா, இப்படி எதை நினைத்தாலும் நீங்கள் செய்யலாம். அதற்கு வழி வந்துவிட்டது இந்த ஜனவரி மாதத்தில். ஆக மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு வெற்றி கொடி நாட்டும் மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைந்துள்ளது. நீங்கள் வந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விளக்கேற்றி வழிபடுங்க. சிறிய பிரச்சனைகளின் தாக்கம் கூட உங்களுக்கு வராது. துலாம் ராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு.